எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். என்னடா ஈவினிங் ரொட்டீனே போட்டுட்ருக்கேன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து காலையில் சாப்பாடு செஞ்சதுலேருந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு மேலே தான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். அதனால தான் ஈவினிங் ஒர்க் வந்து கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து துவைச்சி போட்டு துணி வந்து திங்கக்கிழமை எடுத்திருந்தேன். அந்த துணியை வந்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு இருந்தேன். டிவி பார்த்துட்டே தான் மடிச்சிட்டு இருந்தேன். பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து மடித்து வச்சுட்டேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு ஆஃப் டேலேயே காஞ்சிருது. அன்றைக்கி வந்து நான் வெளியே போயிருந்தேன் அப்படிங்கிறனால திங்கக்கிழமை என்ன மதியம் தான் எடுத்தேன். துணி வந்து 1 வீக்காக துவைக்கவே இல்லை. மேலே போய் துவைச்சி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவைக்கவே இல்லை. அதனால் வந்து துணி நிறையா சேர்ந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எடுத்த உடனே வந்து மடித்து வைக்கிறேன். இல்லை அப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து தான் மடித்து வைப்பேன். கட்டிலில் போட்டு மடிச்சிருந்தேன் அப்படின்னா ஸ்லாப்பில் வந்து அவங்கவுங்க துணியை வந்து எடுத்து வச்சுருப்பேன். சீக்கிரமாக எனக்கு வந்து வேலை முடிஞ்சிருக்கும். எப்பயுமே பையனோட துணி தான் ஜாஸ்தியாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் துணி வந்து யூனிஃபார்ம் அப்படிங்கிறனால 4 செட்டு தான். அதையே வந்து துவைச்சி போட்டுருவேன். அவரது மட்டும். அவரது பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு துணி. அப்புறம் வந்து பெட்டில் வந்து பெட்ஷீட்டையும் வந்து துவைச்சி போட்டிருந்தேன். அதையும் வந்து பெட்டுக்கு போட்டு விட்டுட்டேன். காலையிலேருந்து வீடு கூட்டவே இல்லை. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பொம்மையெல்லாம் வந்து இறச்சி போட்டு விட்டுருந்தான். அதை விட கிச்சன் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு குண்டால போட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்து கீழே போட்டு சருகெல்லாம் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு பொம்மையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கரெக்டாக வந்து ஒரு 5:30 மணிக்கு வந்து பால்காரங்க வந்துட்டாங்க. போய் வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டேன். கையோடு காய்ச்சி வச்சுட்டா தான் வந்து வேலை முடியும் அப்படின்ட்டு காய்ச்சி வச்சுட்டேன். கூடவே வந்து காலையில் வாங்கின பால் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு. அப்படி பால் மீதம் இருந்துச்சுன்னா ஒன்று பெரைய ஊற்றி வச்சுருவேன், இல்லை அப்படின்னா டீ போட்டு குடிச்சிருவேன். அவன் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கா. கொஞ்சம் பால் மிச்சம் வச்சுட்டான்னா ஏதோ காஃபியோ இல்லை டீயோ போட்டு குடிச்சிருவேன். எங்கள் வீட்டுக்காரங்க இருந்தாருன்னா மோஸ்ட்டாக வந்து காஃபி தான் கேட்பார். அதனால் வந்து காஃபி போட்டுருவேன். அவர் இல்லை அப்படின்னா மட்டும் டீ போட்டு குடிச்சிருவேன். பாலும் வந்து பொங்கி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் சிறுகீரை வாங்கியிருந்தேன். நாளைக்கு வந்து ராகி களி கிண்டி சிறுகீரை வந்து கடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சிறுகீரை எல்லாமே வந்து பறித்து வச்சுட்டேன். டிவி பார்த்துட்டே தான் வந்து பறித்து வச்சுட்டு இருந்தேன். என்னென்னு தெரியல, இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தான். காலையிலேயும் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து தூங்குனா இப்பையும் வந்து தூங்கிட்டு இருக்கான். எப்போ எந்திரிப்பான்னு தெரியலை.
கீரை பாதி தான் வந்து பறித்து வச்சுருந்தேன். அதுக்குள்ளே வந்து சாமிக்கு வந்து தீபம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். கரெக்டாக பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பாட்டிலில் பால் கொடுத்துட்டு நானும் வந்து சாமிக்கு தீபமெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். அவனை வச்சுக்கிட்டே தான் வந்து மீதி கீரையை வந்து பறிச்சிட்ருந்தேன். பால் மட்டும்தான் அவனுக்கு கொடுத்துருந்தேன். சீக்கிரமாகவே டின்னர் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மணிக்கே வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இட்லியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் போட்டு வச்சுருந்தேன். கீரை எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் எடுத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 4 விசில் வந்ததும் குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே பொட்டேட்டோ குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலான்னு ஒரு மிக்சி ஜாரில் வந்து 2 கையளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து 4 பல்லு பூண்டு, சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்து போட்டுக்கிட்டேன். இது கூடவே வந்து பட்டை ஒரு துண்டு, சோம்பு போடணும் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து 2 கையளவு போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு வந்து ஓரளவுக்கு வந்து பொன்னிறமாக வந்ததும் இஞ்சியும் கருவேப்பிலை பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்தளவு வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளி மட்டும் சேர்த்து நல்லா மசியிற அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி ஜார்லேயே வந்து தண்ணி சேர்த்து நல்லா ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நல்லா கொதிக்க கொதிக்க வந்து கெட்டியாகும் அப்படிங்கிறனால வந்து நிறையாவே நான் சேர்த்துக்கிறேன். 2 பேர்த்துக்கு அளவாக தான் நான் வந்து செஞ்சுருக்கிறேன் இந்த குருமா. குருமாக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பச்சை வாசனை அடங்குற வரைக்கும் கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்னொரு சைடு வந்து இட்லிக்கு வந்து ஊற்றி வச்சுட்டேன். 2 தட்டு அளவு ஊற்றி வச்சேன், 3 பேர்த்துக்கு அளவாக. குருமா வந்து நல்லா கொதிச்சுட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வச்சுட்டேன் பையனுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பேஸ்ட் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி போட்டுக்கோங்க தேவையான அளவு. நான் அதை வந்து எடுக்கலை, நீங்கள் அந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. பொட்டேட்டோலாம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வந்து இட்லி வெந்துருச்சு, அதனால் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து அவங்க அப்பாவும் வந்துட்டார் கீழே. சரி ஒரு ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பையனும் கீழே போயிட்டோம்.
சும்மா தான் போனோம். அப்படியே போகிற வழியில் வந்து ஃப்ரைட் ரைஸ் கடையை பார்த்தோம். அதனால் வந்து ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் வாங்குவோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததும் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட்டோம். ஏன்னா வந்து சூடாக இருக்கும் போது தான் சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். ஃப்ரைட் ரைஸ் சுத்தமாகவே நல்லா இல்லை, வெறும் பொடி மட்டும்தான் போட்டு பண்ணியிருந்தாங்க. கூட வந்து சாஸ் வச்சு எப்படியோ சாப்பிட்டாச்சு. பையனுக்கும் வந்து சாப்பிடும் போதே வந்து இட்லி ஊட்டி விட்டோம், சாப்பிடவில்லை. ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் 2 இட்லி வச்சு பொட்டேட்டோ குருமா வச்சு சாப்பிட்டேன். பொட்டேட்டோ குருமா வந்து நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சி, எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கலன்ட்டாரு. யாராவது வந்து இட்லிக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா வைப்பாங்களா, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். 2 பேரும் வந்து விளையாண்டுருந்தாங்க, கதவை சாத்தி சாத்தி விளையாண்டுருந்தாங்க.
பாபா பாபா அல்லே பருட்டு.
அப்புறம் எனக்கு தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாய் போட்டு தூங்குறதுக்கு போயிருந்தேன். ஃபுல்லாக வந்து அவன் பாயில் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துட்டு அம்மா கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.